எல்லாருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அவர்கள் பொதுமக்கள் அஹ், காணிகளை முப்படை முப்படைகளும் கைப்பற்றி இருக்கிற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக செய்வதாக அஹ், ஆரம்பத்திலே ஜனாதிபதியாக வந்த உடனே அறிவித்தலை விட்டிருந்தார். அஹ், அது பல இடங்களிலே அஹ், நடைபெறவில்லை. அதிலே ஒரு விடயம் இந்த பள்ளிமுனை ஆஹ், கடற்படையினர் வசம் இருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தோம். அஹ் ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமாக அஹ், கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஒரு மாற்று நடவடிக்கை நடைபெறப் போவதாக நாங்கள் அறிகிறோம். அஹ், நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி இந்த இந்த கடற்படையினுடைய காணிகளை அளவிடப் போவதாக ஆஹ், நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் அஹ், தெரிவிக்க இருக்கிறோம், இந்த நிலைமையை இந்த நிலைமையை மாற்றுவதற்காக. அதே போல அஹ், இங்கே இருக்கின்ற அஹ், அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் அஹ், முறைப்பாடு செய்ய இருக்கிறோம். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அஹ், பள்ளிமுனை மக்களுடைய காணிகள் அஹ், பொதுமக்களுக்கு அஹ், பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அவை கடற்படைக்கு அதை அபகரிக்கின்ற செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாது மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக நாங்கள் ஆஹ், நாடாளுமன்றத்திலே பேச இருக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை நாங்கள் சொல்ல இருக்கிறோம்.